இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா எம்சிஆர் எம்சிபி மெட்டீரியல்ஸ்ல செஞ்சு பயன்படுத்தக்கூடிய கஸ்டமைஸ்டு ஃபுட்வேர்ஸை பத்தி பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டயபெட்டிக் வூண்டு இருந்தாவோ அதுக்கு Scooping Type, இல்ல டயபெட்டிக்ல சர்ஜரி பண்ணி அதுல கட்டு ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பேட்லர் டைப், இதுலயே வெல்க்ரோ பெரிய வச்சிருக்கிற டைப், ஸோ இதுலயே உங்களுக்கு ப்ரெஷர் பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ற டைப், ஸோ இதுல ஃப்ரண்ட் மேல எங்களுக்கு ப்ரெஷர் இல்லாம எங்களுக்கு ஃப்ரண்ட் ஆஃப்லோட் பண்ணி கொடுக்குற டைப், இதுலயே பேக் ஆஃப்லோட் இருக்கிற டைப். ஸோ இந்த மாதிரி எல்லா கஸ்டமைஸ்ட் டயபெட்டிக் ஃபுட்வேர்ஸும் ஆர்த்தோபெடிக் ஃபுட்வேர்ஸும் நம்ம உங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இது உங்களுக்கு இருக்கிற பாத பிரச்சனைகள் சொல்லி உங்களுக்கான டயபெட்டிக் கஸ்டமைஸ் ஃபுட்வேர்ஸை நீங்க செஞ்சு வாங்கிக்கலாம். ஸோ இதன் மாதிரி தொடர்ந்து இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்க நம்ம ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. And thank you.
Orange Health Care. Address number twenty-nine, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number nine five double six nine five double six three zero.